ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அது தேவையற்ற பயம் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பிக்க விட்டால் போதும், உனக்கு பயம், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே ஓடிவிடும். உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை முதலில் நீ விடு. நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது உயர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். கோபத்தை காட்டிக்கூட ஒருவரை காயப்படுத்தி விடு. ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி மட்டும் நீ ஏமாற்றி விடாதே. அது மிகப்பெரிய பாவம். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று நீ கலங்காதே, கவலையும் படாதே. அவர்களுக்கு தெரியாது என்னுடைய அன்பு குழந்தையை கை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது. நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன் மனதிலுள்ள பாரங்கள் குறைவதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணரப்போகின்றாய். தொலைதூரத்திலிருந்து ஒரு அழைப்புகள் உனக்கு தேடி வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்ம வினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது என்பதை உணர்ந்து கொள். அந்த ஒரு நொடியில் மாற்றும் வாய்ப்பை நான் உனக்கு வைத்திருக்கிறேன். என்னை நீ முழுவதுமாக சரணடைந்து விடு. கடவுளை நினைத்து கடமையை செய்து வா, அது போதும். கர்ம வினைகள் கரைவது நிச்சயம் உறுதி. அதை கண்டு நீ அஞ்சவோ பயப்படவோ தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள்தான் நிறைய பேர் இருக்கின்றார்கள். தைரியமாக இருந்து என்னுடைய நாமத்தை நீ தியானித்து வா. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் ஒளியை தரும். வரும் வெள்ளிக்கிழமையன்று உனக்கான மிக முக்கிய அருள்வாக்கை நான் சொல்ல இருக்கின்றேன். சக்தி வாய்ந்த தாங்கள் தங்கள் தலைமுறையினர் அனைவருமே தெய்வாம்சம் பெற்று நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடனும் நல்ல உடல் வலிமையுடனும் சீரும் சிறப்புடனும் பேரும் புகழுடனும் செல்வ சீமானாக வாழ்வாங்கு வாழ நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகின்றேன். அதை நீ புரிந்து கொள். என் அருளை நீ புரிய வேண்டும் என்கிறேன். மகிழ்ச்சியின் ஆரம்பம் இனி உன் வீட்டில் ஆரம்பமாகப் போகிறது. மகிழ்ச்சி உன் வீட்டில் நிலைத்து நிற்கப் போகின்றது. வரும் வெள்ளிக்கிழமையன்று உனக்கான வாக்கை நான் சொல்ல உன்னை தேடி வருகிறேன். தவறாமல் கேட்டுவிடு. அது உனக்கான தெய்வ வாக்கு.